Puthuyugam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். எவர் ஒருவர் வாழ்க்கையிலும் பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு அடுத்தபடியாக குரு முக்கிய பங்கு வகிக்கிறார். அதனால்தான் மாதா பிதா குரு தெய்வம் என்ற படிநிலையில் தெய்வத்துக்கு முந்தைய ஸ்தானத்தை குரு வகிக்கிறார். அத்துடன் தெய்வத்தை அடைவதற்கான படிக்கட்டாகவும் குருவே திகழ்கிறார். இக வாழ்விலும் பரவாழ்விலும் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை விளங்கச் செய்யும் ஒளி விளக்காகவும் குரு விளங்குகிறார். உலக வாழ்க்கையில் தேவைப்படும் பல்வேறு கலைகளையும் அறிவினையும் கற்றுத் தருவதோடு நமது குற்றம் குறைகளை கண்டிப்புடனும் அன்பாகவும் திருத்தி சீர்படுத்தும் ஆசிரியராகவும் குரு திகழ்கிறார். இறுதியில் இறைவனோடு நம்மை ஒன்றச் செய்யும் ஆன்மீக வழிகாட்டியாகவும் குரு விளங்குகிறார். தேவர்களுக்கு மாத்திரமல்ல, அசுரர்களுக்கும் குரு உண்டு. தேவர்களின் குரு பிரகஸ்பதி என்றால் அசுரர்களின் குரு சுக்கராச்சாரியர் ஆவார். ஜோதிடக் கலையில் இவர்கள் இருவருமே முக்கியத்துவம் பெற்று திகழ்கின்றனர். இவர்களில் தேவகுரு பிரகஸ்பதியே குரு என்ற சிறப்பு பெயரில் அழைக்கப்படுகிறார். வாழ்க்கையில் திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு நன்மைகளை அள்ளித் தருபவராக இந்த குரு விளங்குகிறார். இதற்கெல்லாம் மேலாக இறைவனே குருவாக வந்து முனிவர்களுக்கும் அடியவர்களுக்கும் வேதத்தையும் ஞானத்தையும் முக்தியையும் வழங்கி இருக்கிறார் என்பதைத்தான் தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபம் எடுத்துரைக்கிறது. இத்தகைய குரு பகவான் அருள்பாலிக்கும் குருஸ்தலங்கள் தமிழகத்தின் சில இடங்களில் அமைந்துள்ளன. அவற்றுள் ராஜகுரு எழுந்தருளி இருக்கும் சிவத்தலமான திட்டை வசிஷ்டேஸ்வரர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் அகக்கண் திறக்க காண்போம்.
தமிழகத்தின் ஒரு சில சிவாலயங்களில் மூலவர் சன்னதிக்கும் அம்மன் சன்னதிக்கும் இடையே பிள்ளை கடவுளான முருகப்பெருமானின் சன்னதி அமைந்திருப்பது உண்டு. இத்தகைய திருத்தலத்தை சோமாஸ்கந்த திருத்தலம் என்பார்கள். ஆனால் முருகனுக்கு பதிலாக சிவபெருமானுக்கும் அம்மனுக்கும் இடையே குரு பகவான் தனிச்சன்னதியில் வீற்றிருக்கும் அதிசயத்தை பார்த்திருக்கிறீர்களா? அத்தகைய அதிசயத்தை காண வேண்டுமென்றால் தஞ்சாவூர் அருகே உள்ள தென்குடித்திட்டை எனப்படும் திட்டை வசிஷ்டேஸ்வரர் திருக்கோவிலுக்கு வருகை தாருங்கள்.
சிறந்த குருஸ்தலமாக திகழும் இந்த சிவாலயத்தில் குரு மட்டுமின்றி சூரியன், முருகன், அம்பாள், பைரவர் ஆகியோரும் தனித்துவத்துடன் அருளாட்சி நடத்துகின்றனர். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த திருத்தலத்துக்கு திட்டை என்ற பெயர் எப்படி ஏற்பட்டது என்பது பற்றிய ஸ்தல புராணத்தை முதலில் காண்போம். முன்னொரு காலத்தில் உலகம் அழிவடைந்த பிரளயத்தின் போது உலகை மூழ்கடித்த பெரு வெள்ளத்துக்கு நடுவே இரு இடங்கள் மட்டும் நீரில் மூழ்காமல் திட்டுகளாக இருந்ததாம். இவற்றில் வடக்கே உள்ள திட்டுப்பகுதிதான் தோணியப்பராக சிவபெருமான் எழுந்தருளியிருக்கும் சீர்காழி திருத்தலம். இந்த சீர்காழிக்கு இதனால் வடதிட்டை என்ற திருப்பெயர் ஏற்பட்டது. இதேபோல் தென்பகுதியில் மூழ்காமல் திட்டாக இருந்த பகுதிக்கு தென்குடி திட்டை என்ற திருப்பெயர் ஏற்பட்டதாம். அந்த திருத்தலம்தான் தற்போது திட்டை என்று அழைக்கப்படுகிறது. பிரளய காலத்தின் போது பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் ஆகிய மும்மூர்த்திகளும் இந்த திட்டையில் சுயம்புவாக எழுந்தருளியிருக்கும் சிவலிங்கத்தை வணங்கி வழிபட்டார்களாம். இதன் மூலம் ஞானத்தையும் சக்தியையும் மீண்டும் பெற்று படைத்து காத்து அழிக்கும் தங்கள் முத்தொழில்களை மீண்டும் தொடங்கினார்களாம். உலகின் இயக்கம் மீண்டும் தொடங்கிய போது 4 வேதங்களும் திட்டை திருத்தலத்துக்கு வந்து 4 மூலைகளில் சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டனவாம். இந்த திருத்தலத்துக்கு வசிஷ்ட முனிவர் வந்து பலகாலமாக கடும் தவம் புரிந்தாராம். அவரது தவத்துக்கு மெச்சி இந்த திருத்தலத்தில் சுயம்புலிங்கமாக சிவபெருமான் எழுந்தருளினாராம். அந்த சுயம்புலிங்கம்தான் இந்த திருக்கோவிலின் நடுவே மூலவராக வீற்றிருக்கிறார். வசிஷ்டரின் தவத்தால் சுயம்புவாக தோன்றியதாலும் அந்த முனிவரால் பல்லாண்டுகள் வழிபடப்பட்டதாலும் இந்த மூலவருக்கு வசிஷ்டேஸ்வரர் என்ற திருப்பெயர் ஏற்பட்டதாக ஸ்தல புராணம் தெரிவிக்கிறது. சுயம்புவாக தோன்றியதால் சுயம்பூதேஸ்வரர் என்றும் மூலவர் அழைக்கப்படுகிறார். நடுவில் உள்ள இந்த மூலவரை சேர்த்து இந்த ஆலயத்தில் அமைந்துள்ள 5 லிங்கங்களும் பஞ்சபூதங்களை குறிப்பதாகவும் சொல்லப்படுவது உண்டு. மூலவரை தேவலோக பசுவான காமதேனுவும் வழிபட்டுள்ளதால் இவருக்கு பசுபதிநாதர் என்றும் பசுபதீஸ்வரர் என்றும் வேறு திருப்பெயர்களும் ஏற்பட்டுள்ளன. இது தவிர தேனுபுரீஸ்வரர், தேரூர்நாதர், நாகநாதர் ஆகிய திருநாமங்களும் இங்குள்ள மூலவருக்கு உண்டு. மூலவருக்கு இணையான முக்கியத்துவத்தை இந்த ஆலயத்தில் தனிச்சன்னதியில் எழுந்தருளியிருக்கும் குரு பகவான் பெற்று திகழ்கிறார். நவக்கிரக நாயகர்களில் வியாழக்கிரகம் என்று அழைக்கப்படுபவரும் தேவர்களின் குல குருவுமான பிருஹஸ்பதியே குரு என்ற சிறப்பு பெயர் பெற்றுள்ளார். ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் சுப காரியங்கள் நடந்தேற குருவின் திருவருள், அவரது கடாட்சம் வேண்டும்.
ஜாதகத்தில் குரு பார்வை இருந்தால்தான் திருமண பாக்கியம், நற்குழந்தை பேறு, வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு, தொழில் வளர்ச்சி உள்ளிட்ட பல்வேறு நன்மைகளும் கிடைக்கும். இதைத்தான் நமது முன்னோர்கள் குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்லி வைத்தார்கள். இத்தகைய நன்மைகளை தரும் குருவுக்கு அதிதேவதையாக விளங்குபவர் சிவபெருமானின் அம்சமான தட்சிணாமூர்த்தி. ஆகையால்தான் வியாழக்கிழமைகளிலும் குரு பெயர்ச்சி உள்ளிட்ட தினங்களிலும் தட்சிணாமூர்த்திக்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. மற்ற திருத்தலங்களில் இல்லாத தனிச்சிறப்பாக திட்டை வசிஷ்டேஸ்வரர் திருக்கோவிலில் குரு பகவான் நின்ற திருக்கோலத்தில் ராஜகுருவாக அருள் பாலிக்கிறார்.
தமிழகத்தில் உள்ள குரு ஸ்தலங்களில் நவகிரக பரிகார தலங்களில் ஒன்றான ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர் திருக்கோவில் முக்கியத்துவம் பெற்று திகழ்கிறது. இதேபோல் சென்னையில் பாடி எனப்படும் திருவலிதாயத்தில் அமைந்துள்ள திருவல்லீஸ்வரர் திருக்கோவில், சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலத்தில் உள்ள அனுக்கிரக தட்சிணாமூர்த்தி கோவில், வேலூர் மாவட்டம் தக்கோலத்தில் உள்ள ஜலநாதேஸ்வரர் திருக்கோவில், காஞ்சிபுரம் மாவட்டம் கோவிந்தவாடி அகரத்தில் உள்ள கைலாசநாதர் ஆலயம், நாகை மாவட்டம் தேவூரில் உள்ள தேவகுருநாதர் திருக்கோவில் ஆகிய ஆலயங்களும் குருஸ்தலங்களாக போற்றப்படுகின்றன. இந்த வகையில் ஆலங்குடிக்கு இணையான முக்கிய குருஸ்தலமாக மதிக்கப்படும் திட்டை வசிஷ்டேஸ்வரர் திருக்கோவிலின் அருமை பெருமைகளை ஆலயவலம் நிகழ்ச்சியில் தரிசித்து வருகிறோம். சிறிய இடைவேளைக்கு பின் நிகழ்ச்சி தொடரும். தென்குடி திட்டை வசிஷ்டேஸ்வரர் திருக்கோவில் தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களில் 78வது திருத்தலமாக போற்றப்படுகிறது. தேவாரத்தலங்களில் காவிரி தென்கரையில் அமைந்துள்ள 15வது சிவாலயம் இதுவாகும். இந்த திருத்தலத்தையும் இங்கு எழுந்தருளியிருக்கும் ஈசனையும் புகழ்ந்து திருஞான சம்பந்தர் முன்னை நான் மறையவை எனத் தொடங்கும் தேவார திருப்பதிகம் பாடியுள்ளார். இதன் 6வது பாசுரம் ஊறினார் ஓசையுள் ஒன்றினார் ஒன்றிமால் கூறினார் அமர்தரும் குமரவேல் தாதையூர் ஆறினார் பொய்யகத்தை உணர்வு எய்திமை தேறினார் வழிபடும் தென்குடி திட்டையே என்று திட்டை வசிஷ்டேஸ்வரரை துதிக்கிறது. இறைவன் சிவபெருமான் எல்லா பொருள்களிலும் நிறைந்தவர். உலகத் தோற்றத்தின் ஆதாரமான சுதி எனப்படும் ஓசையில் ஒன்றியிருப்பவர். திருமாலை தமது உடலின் ஒரு பாகமாக கொண்டவர். போரிலே வெற்றி வாகை தரும் கடவுளான குமரவேலின் தந்தை. அத்தகைய சிவபெருமான் எழுந்தருளுகின்ற ஊர் எது தெரியுமா? ஆன்மாவின் 6 பகைகளான காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் ஆகிய மாயைகளை களைந்து நிலையற்ற பொருள்களை பின்பற்றி செல்லும் ஆசையை அடக்கி மனத்தை பொறிகளின் வழியே செல்ல விடாமல் தடுத்து அதனை ஒருமுகப்படுத்தி சிவனே மெய்ப்பொருள் என்ற உண்மையை தெளிந்த அறிஞர்கள் வழிபடும் தென்குடித்திட்டை என்ற திருத்தலமாகும் என்று இந்த பாடலுக்கு பொருள். இவ்வாறு தெளிவான அறிவை தந்து நம்மை கடை தேற்றும் சிவபெருமான் எழுந்தருளியிருக்கும் தென்குடித்திட்டை வசிஷ்டேஸ்வரர் திருக்கோவிலின் ஆன்மீக பெருமைகளை உரைக்கும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
திட்டை எனப்படும் தென்குடி திட்டை திருத்தலத்தில் அமைந்துள்ள வசிஷ்டேஸ்வரர் திருக்கோவில் முற்றிலும் வழவழப்பான கருங்கற்களால் உருவாக்கப்பட்ட கற்கோட்டையாக திகழ்கிறது. பசு தீர்த்தம் என்றும் சூல தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகின்ற மிகப்பெரிய திருக்குளத்துக்கு எதிரே கிழக்கு நோக்கிய திருமுகத்துடன் இந்த ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. முதலில் அண்மை காலத்தில் எழுப்பப்பட்டுள்ள முகப்பு மண்டபம் உள்ளது. அதனை தாண்டி 3 அடுக்குகளை கொண்ட ராஜகோபுரம் கம்பீரமாக பக்தர்களை வரவேற்கிறது. அழகிய கற்தூண்கள் நிறைந்த மண்டபம் வழியாக கோவிலுக்குள் செல்ல வேண்டும். இந்த ஆலயத்தின் கொடிமரமும் கல்லிலேயே செதுக்கப்பட்டுள்ளது. கொடிமரம், பலிபீடம், நந்தி விக்கிரகம் ஆகியவற்றை கடந்து மூலவர் சன்னதி அமைந்துள்ளது. கருவறைக்குள் வசிஷ்டரால் வணங்கப்பட்ட சுயம்புலிங்க வடிவில் மூலவர் வசிஷ்டேஸ்வரர் அருள் பாலிக்கிறார். கருவறையின் விமானத்திலிருந்து மூலவர் திருமேனியின் உச்சி மீது ஒரு நாழிகை, அதாவது 24 நிமிடங்களுக்கு ஒருமுறை ஒரு சொட்டு நீர் விழுந்து அபிஷேகம் செய்யும் அதிசயம் நிகழ்கிறது. கருவறை விமானத்தில் சந்திரகாந்தக்கல் பதிக்கப்பட்டிருப்பதாகவும் அது காற்றிலிருந்து ஈரப்பதத்தை உறிஞ்சி நீராக சுட்டி சிவபெருமானுக்கு நித்யாபிஷேகம் செய்வதாகவும் கூறப்படுகிறது. அத்துடன் ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தில் 15, 16 மற்றும் 17 ஆகிய தேதிகளில் காலை வேளையில் சூரிய பகவானின் ஒளிக்கதிர்கள் மூலவர் மீது படுகின்ற அதிசயமான சூரிய வழிபாடும் நடைபெறுகிறது. இதேபோல் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் 25, 26 மற்றும் 27 ஆகிய தேதிகளிலும் சூரிய வழிபாடு நடைபெறுகிறது. சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ஏற்பட்ட சாபங்களை நீக்கி அருளிய சிவபெருமானுக்கு அவர்கள் இருவரும் இவ்விதம் வழிபாடு நடத்தி நன்றிக்கடன் செலுத்துவதாக ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது. மூலவர் சன்னதி கருவறையைச் சுற்றி தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை ஆகியோர் வீற்றிருக்கின்றனர். சுவாமி சன்னதிக்கு அருகே தனிச்சன்னதியில் அம்பாள் எழுந்தருளியிருக்கிறார்.
அம்மன் சன்னதிக்கு முன்னே மேல் விதானத்தில் 12 ராசிகளின் சின்னங்களும் பொறிக்கப்பட்டிருப்பது இந்த ஆலயத்தின் மற்றோர் அதிசயமாகும். அந்தந்த ராசி சக்கரத்திற்கு நேரே நின்று அம்மனை வழிபட்டால் நினைத்தது நிறைவேறும் என்பது ஐதீகம். 4 திருக்கரங்களுடனும் கருணை பொங்கும் திருமுகத்துடனும் நின்ற திருக்கோலத்தில் அம்பாள் அருள் பாலிக்கிறார். பிரளயத்தில் அழியாமல் மீண்டும் உலகில் ஜீவராசிகள் தோன்றிய திருத்தலம் என்பதால் இந்த அம்மனுக்கு உலக நாயகியம்மை என்று திருப்பெயர். பக்தர்களுக்கு மங்களங்களை அள்ளித் தருவதால் மங்களாம்பிகை என்றும் அழைக்கப்படுகிறார். சுகந்த குந்தலாம்பிகை என்ற மற்றொரு திருநாமமும் இவருக்கு உண்டு.
தஞ்சை கரந்தை மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளைச் சேர்ந்த 7 சிவாலயங்கள் கரந்தை சப்தஸ்தான கோவில்கள் என்று போற்றப்படுகின்றன. கரந்தை வசிஷ்டேஸ்வரர் திருக்கோவில், வெண்ணாற்றங்கரை தஞ்சபுரீஸ்வரர் திருக்கோவில், திட்டை வசிஷ்டேஸ்வரர் திருக்கோவில், கூடலூர் சொக்கநாதர் ஆலயம், கடகடப்பை ராஜராஜேஸ்வரர் கோவில், புன்னைநல்லூர் கைலாசநாதர் ஆலயம் மற்றும் தஞ்சை கீழவாசலில் உள்ள பூமாலை வைத்தியநாதர் திருக்கோவில் ஆகியவையே அந்த சப்தஸ்தான கோவில்கள். இவற்றுள் ஒரு திருத்தலமும் குருஸ்தலமுமான திட்டை வசிஷ்டேஸ்வரர் திருக்கோவிலின் மகிமைகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். திட்டை திருத்தலத்தில் புராண காலத்தில் ராவணனின் தாய்வழி பாட்டனாரான சுமாலி என்ற அரக்கனின் தேர் அழுந்தியதால் இந்த ஊருக்கு தேரூர் என்றும் ரதபுரி என்றும் மாற்று பெயர்கள் ஏற்பட்டன. இந்த திருத்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் மூலவரான வசிஷ்டேஸ்வரரை தேவலோக பசுவான காமதேனு வழிபட்டதால் தேனுபுரி என்றும், பரசுராமனின் தாயாரான ரேணுகாதேவி வழிபட்டதால் ரேணுகாபுரி என்றும் இதற்கு வேறு திருப்பெயர்களும் உண்டு. இத்தகைய ஸ்தல சிறப்புகள் வாய்ந்த திட்டை வசிஷ்டேஸ்வரர் திருக்கோவிலின் அருமை பெருமைகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
திட்டை வசிஷ்டேஸ்வரர் திருத்தலத்தில் மூலவர் சன்னதிக்கும் அம்மன் சன்னதிக்கும் நடுவே தனி விமானத்துடன் கூடிய சன்னதியில் குரு பகவான் அருள் பாலிக்கிறார். வேறு எங்கும் இல்லாத வகையில் 4 திருக்கரங்களுடன் நின்ற திருக்கோலத்தில் ராஜகுருவாக இங்கே குரு பகவான் எழுந்தருளியிருக்கிறார். குரு பகவானின் மேலிரு திருக்கரங்களும் ஆயுதங்களை ஏந்தியிருக்க, கீழிரு திருக்கரங்களும் அபய வரத முத்திரைகளை காட்டி அருளுகின்றன.
வியாழக்கிழமைகளிலும் எல்லா நாட்களிலும் குருஹோரை உள்ள நேரத்திலும் குரு பகவானை வணங்கினால் சுப காரியங்கள் நிகழ்ந்தேறும் என்பது ஐதீகம். இந்த ராஜகுருவுக்கு ஆண்டுதோறும் குரு பெயர்ச்சி தினத்தின் போது சிறப்பு வழிபாடுகளுடன் கூடிய விழா நடத்தப்படுகிறது. திட்டை திருத்தலம் பைரவ சேஷத்திரம் என்று போற்றப்படுகிறது. பிரம்மனின் தலையை கொய்ததால் பைரவருக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தை இங்குள்ள வசிஷ்டேஸ்வரர் நீக்கி அருளினாராம். ஆகையால் இங்கே தனிச்சன்னதியில் எழுந்துருளியிருக்கும் கால பைரவர் மிகவும் சக்தி வாய்ந்தவராக விளங்குகிறார். திட்டை திருத்தலம் ஆன்மீக ரீதியில் ஞானமேடு என்று போற்றப்படுகிறது. சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து உதித்த ஞானமூர்த்தியான முருகபெருமான் இந்த திருத்தலத்தில் தனிச்சன்னதியில் வள்ளி தேவசேனா சமேதராக அருள் பாலிக்கிறார். வினைகளை போக்கி நினைத்த காரியத்தை சித்தியடைய வைக்கும் விநாயக பெருமானும் தனிச்சன்னதியில் சித்தி விநாயகராக எழுந்துருளியுள்ளார். நவக்கிரக நாயகர்களுக்கும் இந்த ஆலயத்தில் தனிச்சன்னதி அமைந்துள்ளது.
மிக பழமை வாய்ந்த திருத்தலமான தென்குடி திட்டையில் தற்போதுள்ள வசிஷ்டேஸ்வரர் திருக்கோவிலை சுமார் 1200 ஆண்டுகளுக்கு முன்பு சோழ மன்னர்கள் கட்டியதாக தெரிகிறது. இந்த ஆலயத்தில் மூலவர் சன்னதி மட்டுமின்றி அனைத்து சன்னதிகளும் தரை, தூண்கள், சுற்றுச்சுவர்கள், மேல் விதானம், விமானம் உட்பட அனைத்துமே கருங்கற்களை கொண்டு கட்டப்பட்டிருப்பது சிறப்பம்சமாகும். இந்த திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு சம்ஸ்கிருத மொழியில் தட்சிண குடித்வீப மகாத்மியம் என்ற பெயரில் எழுதப்பட்டுள்ளது. அத்துடன் கிரந்த எழுத்தில் எழுதப்பட்டு பின்னர் தமிழாக்கம் செய்யப்பட்ட சுயம்பூதேஸ்வரர் புராணம் என்ற நூலும் இந்த திருக்கோவிலின் தல வரலாற்றை கூறுகிறது. 1926 வசிஷ்டேஸ்வரர் திருக்கோவிலுக்கு திருப்பணிகள் செய்த ராமசாமி செட்டியார் மற்றும் அவரது மனைவியின் உருவங்கள் கைகுவித்து வணங்கும் நிலையில் இதே ஆலயத்தில் சிலைகளாக செதுக்கப்பட்டுள்ளன. காவிரியின் கிளையாறுகளான வெண்ணாறு, வெட்டாறு ஆகியவற்றுக்கு இடையே திட்டு போன்ற பகுதியில் திட்டை திருத்தலம் அமைந்துள்ளது. இங்குள்ள வசிஷ்டேஸ்வரர் திருக்கோவில் தற்போது தமிழ்நாடு ஹிந்து அறநிலையத்துறையின் கீழ் நிர்வகிக்கப்படுகிறது. தினந்தோறும் காலை 6 மணி முதல் நண்பகல் 12 மணி வரையிலும், பின்னர் மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக வசிஷ்டேஸ்வரர் திருக்கோவில் திறந்திருக்கிறது. இந்த கோவிலில் குரு பெயர்ச்சி விழா தவிர ஆண்டுதோறும் மகா சிவராத்திரி, திருக்கார்த்திகை ஆகிய விழாக்களும் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகின்றன. தஞ்சாவூரிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் திட்டை திருத்தலம் உள்ளது. தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணம் செல்லும் சில நகர பேருந்துகள் திட்டை வழியாக செல்கின்றன.
திட்டைக்கு சென்று வசிஷ்டேஸ்வரரையும் ராஜகுருவையும் வணங்கி வழிபட்டால் குருவருளாலும் திருவருளாலும் கடல்போல் பிரச்சனைகள் எழுந்தாலும் பாதிப்படையாமல் திட்டை போல் உயர்ந்து நிற்போம் என்பது திண்ணம். அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.